வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் லிசாலினி கமல்நாதன். முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள்.
பொரளை துப்பாக்கிச் சூட்டில் ஒருவர் பலி. A L மாணவர்களுக்கு கல்வி அமைச்சு விசேட அறிவிப்பு. வேன் மோட்டார் சைக்கிள் விபத்து, இரு பிள்ளைகளின் தந்தை உயிரிழப்பு. இரண்டாயிரம் கெப் வண்டிகளை இறக்குமதி செய்ய திட்டம்.
தொடர்பான இலங்கை செய்திகள். பொரளை சகஸ்புரவில் உள்ள சிறிசர உயன அடுக்குமாடி குடியிருப்பு வளாகத்திற்கு அருகில் நேற்றிரவு நடந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவர் களனியைச் சேர்ந்த இருபத்தி மூன்று வயதுடையவர் என்று போலீசார் தெரிவித்துள்ளனர். நேற்றிரவு எட்டு நாற்பது மணியளவில் நடந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் ஐந்து பேர் காயமடைந்து கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டனர். ஸ்கூட்டர் வகை மோட்டார் சைக்கிளில் வந்த அடையாளம் தெரியாத இருவர் டி ஐம்பத்தி ஆறு துப்பாக்கியால் சுட்டுவிட்டு தப்பிச் சென்றதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த நால்வரில் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்கான ஐவரில் இருவர் உயிரிழந்துள்ளதுடன் இருவரின் நிலைமை கவலைக்கிடமாக இருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் முதல் பாதியில் இலங்கை ஏற்றுமதியில் எட்டு தசம் நான்கு பில்லியன் அமெரிக்க டாலர் வருமானம் பெற்றுள்ளது எனவும் இது கடந்த ஆண்டை விட ஏழு சதவீதம் அதிகமாகும் எனவும் இலங்கை ஏற்றுமதி அபிவிருத்தி சபை தலைவர் மங்கள விஜயசிங்க தெரிவித்துள்ளார். கொழும்பில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இதன்போது அரசாங்கம் இந்த ஆண்டில் பதினெட்டு பில்லியன் அமெரிக்க டாலர் ஏற்றுமதியை இலக்காக வைத்துள்ளது எனவும் ஆண்டின் இரண்டாம் பாதியில் எட்டு தொடக்கம் பத்து சதவீதம் வளர்ச்சி எதிர்பார்க்கப்படுகிறது என்றும் அவர் கூறியுள்ளார். அத்துடன் முக்கிய துறைகளுக்கு ஊக்கமளித்து புதிய சந்தை வாய்ப்புகளை திறக்கும் நோக்கத்துடன் ஒரு புதிய ஏற்றுமதி மேம்பாட்டு திட்டத்தை இந்த ஆண்டு அக்டோபர் மாதம் அறிமுகப்படுத்த திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு காப்போத உயர்தர பரீட்சைக்கான விண்ணப்பங்களை சமர்ப்பிப்பதற்கான இறுதி திகதி நீடிக்கப்பட்டுள்ளதாக கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது. இதன்படி ஆகஸ்ட் பன்னிரெண்டாம் தேதி நள்ளிரவு பன்னிரண்டு மணி வரை இணைய வழியில் விண்ணப்பங்களை சமர்ப்பிக்க முடியும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மீள் மதிப்பீட்டு பெறுபவர்களின் அடிப்படையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உயர்தர பரீட்சைக்கு விண்ணப்பிக்க விரும்பும் மாணவர்கள் மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு காப்போத உயர்தர பரீட்சைக்கு குறிப்பிட்ட காலத்தில் விண்ணப்பிக்க முடியாதவர்களுக்கு இந்த நீடிக்கப்பட்ட கால அவகாசம் வழங்கப்பட்டுள்ளது. இந்த சலுகை காலம் எந்த ஒரு காரணத்தை கொண்டும் மேலும் நீடிக்கப்பட மாட்டாது என்று கல்வி அமைச்சு வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இன்று காலை ஆறு மணி அளவில் கொரணை வைத்தியசாலை சந்திக்கு அருகில் இடம்பெற்ற வாகன விபத்தில் பெல்லபிட்டி பகுதியைச் சேர்ந்த எழுபத்தைந்து வயதுடைய ஓல்வின் இந்திரசிரி என்ற இரு பிள்ளைகளின் தந்தை உயிரிழந்துள்ளார். வேன் ஒன்றும் மற்றும் மோட்டார் சைக்கிள் ஒன்றும் நேருக்கு நேர் மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மொரேஹெனவில் உள்ள தொழிற்சாலை ஊழியர்களை ஏற்றிச் சென்ற வேன் கொரணையிலிருந்து அங்குருவா தோட்ட நோக்கி சென்று கொண்டிருந்த போது விகாரைக்கு புனித சடங்குக்காக மோட்டார் சைக்கிளில் பயணித்த தம்பதியினர் வலப்புறம் திரும்ப முயன்ற போது விபத்து ஏற்பட்டுள்ளது. விபத்தில் காயமடைந்த தம்பதியினர் கொரணை மாவட்ட வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். அனுமதிக்கப்பட்ட நிலையில் அங்கு கணவர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வேனின் அதிக வேகமே விபத்துக்கு காரணம் என போலீஸ் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. வேனின் சாரதி கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் ஹொரணை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். அரசு நிறுவனங்களில் நீண்ட காலமாக நிலவும் வாகன பற்றாக்குறையை நிவர்த்தி செய்வதற்காக இரண்டாயிரம் கெப் வண்டிகளை இறக்குமதி செய்ய பொது நிர்வாகம், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சு திட்டமிட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. சில அரசு துறைகளுக்கு கிட்டத்தட்ட பதினைந்து ஆண்டுகளாக புதிய வாகனங்கள் கிடைக்கவில்லை என்றும் இதன் விளைவாக அதிகாரிகள் குறிப்பாக களப்பணிகளில் ஈடுபடுபவர்களுக்கு குறிப்பிடத்தக்க சிரமங்கள் ஏற்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் சந்தன அபேரத்ன தெரிவித்துள்ளார். பொதுத்துறை நிறுவனங்கள் எதிர்கொள்ளும் தளவாட சவால்களை முழுமையாக மதிப்பாய்வு செய்த பின்னர் ஜனாதிபதியின் அறிவுறுத்தல்களை தொடர்ந்து வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கு முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரதேச செயலகங்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்படும் என்றும் அமைச்சர் வலியுறுத்தியுள்ளார். இலங்கையின் உத்தியோகபூர்வ கையிருப்பு சொத்துக்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூன் மாதத்தில் ஆறு தசம் எட்டு பில்லியன் அமெரிக்க டாலராக இருந்த நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூலை மாதத்தில் ஒரு சதவீதம் அதிகரித்து ஆறு தசம் ஒன்று நான்கு பில்லியன் அமெரிக்க டாலராக உயர்ந்துள்ளது. இதில் நிதி பரிமாற்ற ஒப்பந்தத்தின் கீழ் சீனா வழங்கிய ஒன்று தசம் நான்கு பில்லியன் டாலர்களும் உள்ளடங்குகின்றன என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் பயன்பாடு நிபந்தனைகளுக்கு உட்பட்டது எனவும் இலங்கை மத்திய வங்கி தெரிவித்துள்ளது. தேசிய இளைஞர் சேவைகள் மன்றத்தால் நிர்வகிக்கப்படுகின்ற இளைஞர் கழகங்களுக்கான பத்தொன்பதாவது தேசிய இளைஞர் சம்மேளனம் தெரிவானது. சர்வதேச இளைஞர் தினமான எதிர்வரும் பனிரெண்டாம் தேதி ஜனாதிபதி அவர்களின் தலைமையில் தேசிய இளைஞர் சம்மேளனம் அமைக்கப்பட உள்ளது. சர்வதேச இளைஞர் தினத்தை முன்னிட்டு தேசிய இளைஞர் சேவைகள் மன்றத்தின் ஏற்பாட்டில் நாடு பூராகவும் விழிப்புணர்வு நடைபயணம் முன்னெடுக்கப்படுகின்றது. இந்த நிலையில் மன்னார் பசார் பகுதியில் இன்று வெள்ளிக்கிழமை காலை பத்து மணிக்கு ஆரம்பமான குறித்த நடைபயணம் பிரதான வீதியூடாக சென்று மன்னார் தலைமன்னார் பிரதான வீதியில் அமைந்துள்ள மன்னார் தேசிய இளைஞர்கள் சேவைகள் மன்ற அலுவலகத்தை சென்றடைந்தது. இதன் போது இளைஞர்கள் போதைப் பொருள் பாவனைக்கு எதிராகவும் சுற்றுச்சூழலை பாதுகாக்கும் விதமாகவும் பல பதாதைகள் ஏந்தி வீதி வழியாக தமது பேரணியை மேற்கொண்டிருந்தனர். குறித்த விழிப்புணர்வு நடைபயணத்தில் மன்னார் தேசிய இளைஞர் சேவைகள் மன்றத்தின் உதவி பணிப்பாளர் பூலோகராஜா, இளைஞர் சேவை அதிகாரிகள், இளைஞர்கள், யுவதிகள் என பலரும் கலந்து கொண்டனர்.
யூத் மற்றும் மோட்டார் சைக்கிள் பவனிக்கு கலந்து பூரண ஆதரவை நல்குமாறு எமது கண்டிச்சூடாமல் அனைத்து நோக்கிலும் போதைப் பொருளற்ற தேசத்தை உருவாக்குவோம் எனும் மன்னார் தேசிய இளைஞர்கள் சேவைகள் மன்றத்தினால் இன்று நடைபவனி மற்றும் மோட்டார் சைக்கிள் பவனியானது தற்பொழுது பொருளிலும் மன்னார் தேசிய இளைஞர்கள் சேவைகள் மன்றத்தினால் ஏற்பாடு செய்யப்பட்டு தற்பொழுது இவ் நடைபவனி.
யூத் ஒர்க் வேலை திட்டத்தின் ஊடாக தேசிய மட்டத்தில் இந்த வேலை திட்டம் சகல மாவட்டங்களிலும் நடைபெற்று கொண்டிருப்பதோடு நடைபெற்று இன்றைய தினமும் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அந்த வகையில் மன்னார் மாவட்டத்தில் யூத் கனெக்ட் ஊடாக பிரதேச மட்டத்தில் கிராம சேவர் பிரிவுகளில் நூற்றி நாற்பத்தி மூன்று இளைஞர் கழகங்கள் உருவாக்கப்பட்டு அதிலிருந்து ஐந்து பிரதேச செயலாளர் பிரிவுகளிலும் ஐந்து சம்மேளனங்கள் உருவாக்கப்பட்டு அதன் பிற்பாடு மாவட்ட சம்மேளனம் உருவாக்கப்பட்டு எதிர்வரும் பன்னிரெண்டாம் தேதி கொழும்பு சுகதாச விளையாட்டு மைதானத்தில் நடைபெறுகின்ற தேசிய சம்மேளன தெரிவிற்கும் சர்வதேச இளைஞர் தினத்திற்கும் மன்னார் மாவட்ட இளைஞர்களின் ஒத்துழைப்பை நாங்கள் நல்குவதோடு அவங்களுக்கு வாழ்த்து தெரிவிக்கும் முகமாக இந்த நடைபவனியானது இன்று மன்னார் மாவட்டத்தில் நடைமுறைப்படுத்தி இருக்கின்றோம். ஆகவே இந்த நிகழ்விற்கு எங்களுடைய அழைப்பை ஏற்று சகல பிரிவுகளிலும் இருந்து வருகை தந்த இளைஞர்களுக்கு முதற்க நன்றி கூறுவதோடு அத்தோடு அதை ஒழுங்கு செய்த எங்களுடைய பிரதேச மட்ட இளைஞர் சபை அதிகாரிகளுக்கும் எங்களுடைய அழைப்பை ஏற்று வருகை தந்த பத்திரிகை நிருபர்களுக்கும் ஏனைய சம்மேளன உறுப்பினர்களுக்கும் மாவட்ட சம்மேளன தலைவர் மற்றும் மாவட்ட சம்மேளன உறுப்பினர்கள் இதை ஒழுங்குபடுத்திய எல்லோருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஊடாக எதிர்காலத்தில் இளைஞர் கழகங்களின் ஊடாக போதையற்ற இளைஞர்களை உருவாக்குவது, அடுத்து நாட்டை வளப்படுத்தக்கூடிய பசுமை மிக்க கன்றுகளை நட்டு அதற்கான வேலை திட்டங்களை மேற்கொள்ளும் முகமாக இந்த வேலை திட்டம் உருவாக்கப்பட்டுள்ளது என்பதை நான் தங்களுக்கு தெரிவிப்பதில் பெரும் மகிழ்வு அடைகின்றேன்.
அனைவருக்கும் வணக்கம். இங்கு வருகை தந்திருக்கும் இளைஞர் சேவை அதிகாரிகள், பழைய நிர்வாக உறுப்பினர்கள், அனைத்து ஜுத் அனைவருக்கும் இந்நேர வணக்கத்தை கூறிக்கொண்டு, இந்த டைமில் ஜுத்வர்க் ஜுத்வர்க் செயற்பாடு நடந்து கொண்டிருக்கு. அதில் பத்தொன்பதாவது தேசிய நிகழ்வை முன்னிட்டு ஒவ்வொரு கிராம மட்டங்களிலும் ஜுத் ஒவ்வொரு கிராம மட்டங்களிலும் பிரதேச மட்டங்களிலும் புதுசாக ஜுத்துகளை உருவாக்கி நிர்வாக தெரிவுகளை உருவாக்கி, அதுக்கு பிறகு மாவட்ட மட்டத்திலும் ஜுத் நிர்வாக தெரிவை தெரிவு செஞ்சு பத்தொன்பதாவது தேசிய நிகழ்வுக்கு மன்னார் மாவட்டத்திலிருந்து ஜுத்து அனுப்பி அதில் நல்லபடியாக செயற்பட்டு வரவும், மன்னார் மாவட்ட ஜுத் நல்ல ஒற்றுமையாக செயற்பட்டு மன்னார் மாவட்டத்தில் உள்ள இளைஞர்களை நல்லபடியாக வளர்க்க வேண்டும் வாழ்த்து தெரிவித்து, இனி வருகிற இதுகளையும் எல்லா மன்னார் மாவட்டத்தில் ஜுத்திட முழு பங்களிப்பும் இருக்கின்ற ஒரு நம்பிக்கையில் எல்லா ஜுத்துக்கும் வாழ்த்து தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி.
தொடர்பான உலகச் செய்திகள். காசா நகரை முழுமையாக கைப்பற்றும் திட்டத்துக்கு இஸ்ரேலின் பாதுகாப்பு அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளதாக பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவின் அலுவலகம் தெரிவித்துள்ளது. ஹமாஸை தோற்கடிக்கவோ அல்லது கடத்தப்பட்டவர்களை திரும்ப பெறவோ முடியாது என்று அமைச்சரவை அமைச்சர்களில் பெரும்பாலானோர் நம்பியதை அடுத்தே இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது என்று அந்த அலுவலகம் கூறியுள்ளது. எனினும் இந்த நடவடிக்கை பேரழிவு விளைவுகளை ஏற்படுத்தக்கூடும் என்றும் ஐக்கிய நாடுகள் சபை எச்சரித்துகிறது. அத்துடன் பணைய கைதிகளுக்கு ஆபத்தை விளைவிக்கலாம் என்றும் ஐக்கிய நாடுகள் சபை அச்சம் வெளியிட்டுள்ளது. காசாவில் போரை முடிவுக்கு கொண்டு வரவும் பிரதேசத்திற்குள் கூடுதல் உதவிகளை அனுமதிக்கவும் தமது நட்பு நாடுகள் உட்பட சர்வதேச அழுத்தத்தை இஸ்ரேல் எதிர்கொள்ளும் நிலையிலே இந்த அறிவிப்பு வெளியாகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் காசா நகரத்தை ஆக்கிரமிப்பதற்கான அங்கீகரிக்கப்பட்ட திட்டங்கள் மற்றும் போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான ஐந்து கொள்கைகள் ஆகியவற்றை விவரிக்கும் ஒரு அறிக்கையை நெதன்யாகுவின் அலுவலகம் வெளியிட்டுள்ளது. இது அமைச்சரவை பெரும்பான்மை வாக்குகளால் ஏற்றுக்கொள்ளப்பட்டதாக கூறப்பட்டுள்ளது. கமாஸ் அமைப்பை நிராயுதமாக்குவது, அனைத்து பணைய கைதிகளையும் உயிருடன் இருப்பவர்களையும் மற்றும் இறந்தவர்களையும் திருப்பி அனுப்புதல், காசா பகுதியில் இஸ்ரேலிய பாதுகாப்பு கட்டுப்பாடு, ஹமாஸ் அல்லது பலஸ்தீன அதிகார சபை அல்லாத ஒரு மாற்று சிவில் அரசாங்கத்தை நிறுவுதல் என்பன இந்த ஐந்து அம்ச திட்டங்களில் உள்ளடக்கப்பட்டுள்ளன.
சீனாவின் ஹாசாக் மாகாணத்தின் ஜின்ஜியாங் நகரில் உள்ள தொங்கு பாலத்தின் கேபிள் திடீரென அறுந்ததனால் ஐவர் உயிரிழந்துள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. இதேவேளை இச்சம்பவத்தில் இருபத்தி நான்கு பேர் படுகாயம் அடைந்துள்ளதாகவும் அவர்களுக்கு வைத்தியசாலையில் தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் அவர்களில் பலரது நிலைமை கவலைக்கிடமாக இருப்பதாகவும் உயிரிழப்பின் எண்ணிக்கை உயரும் எனவும் அஞ்சப்படுவதாகவும் கூறப்பட்டுள்ளது. விபத்தில் உயிரிழந்தோருக்கு அந்நாட்டின் ஜனாதிபதி ஜின்பிங் தனது இரங்கலையும் தெரிவித்துள்ளார். இது குறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி முதல் கட்ட விசாரணையில் பாலத்தின் மீது அளவுக்கு அதிகமான சுற்றுலா பயணிகள் ஏறி நின்றதால் பாரம் தாங்காமல் அறுந்தது தெரிய வந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அடுத்து வருவது விளையாட்டு செய்தி. பாலியல் வன்கொடுமை குற்றச்சாட்டுக்காக பாகிஸ்தான் கிரிக்கெட் வீரர் ஹைதர் அலி இங்கிலாந்தில் கைது செய்யப்பட்டார். பாகிஸ்தான் வம்சாவளி பெண்ணிடம் அத்துமீறலில் ஈடுபட்டதாக முறைப்பாடு செய்யப்பட்டதை அடுத்து இந்த கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. கடந்த மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி மான்செஸ்டரில் உள்ள வணிக வளாகத்தில் பாகிஸ்தான் வம்சாவளியைச் சேர்ந்த பெண்ணை பாலியல் வன்கொடுமை செய்ததாக முறைப்பாடு செய்யப்பட்டது. இதையடுத்து ஹைதர் அலியை கைது செய்த போலீசார் அவரின் கடவுச்சீட்டை பறிமுதல் செய்து அவரை பிணையில் விடுவித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஏ அணியில் இடம்பெற்றிருந்த இருபத்தி நான்கு வயதான ஹைதர் அலி மீது கூறப்பட்ட முறைப்பாட்டை தொடர்ந்து விசாரணை நடைபெற்று வரும் நிலையில் அவரை பாகிஸ்தான் கிரிக்கெட் சபை தற்காலிகமாக இடைநீக்கம் செய்துள்ளது. இத்துடன் நமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. நமது அடுத்த பிரதான செய்தியினை நாளை மாலை எதிர்பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவியின் யூடியூப் பக்கத்துடன். வணக்கம்.